பொதுவாக ரட்சிக்கப்பட்டீங்களான்னு கேட்டாலே போதும், நான் ரட்சிக்கப்பட்டு அஞ்சு வருஷம் ஆச்சு, நான் இந்த சபைக்கு போகிறேன், இன்னார் தான் எங்கள் பாஸ்டர், எங்கள் சபையில் ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் இருப்போம், எங்கள் சபை ஆவிக்குரிய சபை, நாங்கள் எல்லாரும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோன்னு அடிக்கிட்டே போவாங்க. ஆனால் ரட்சிப்பை குறித்து வேதம் என்ன சொல்லுது? பாவம், பாவத்தின் மூலம் வந்த மரணம், இந்த ரெண்டிலும் இருந்து விடுதலை பெறுவதுதான் ரட்சிப்பு. பாவத்தை விட்டு மனம் திரும்பும் போது பாவ மன்னிப்பும், இயேசுவின் வசனத்தில் நிலைத்திருந்து தன் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறவர்களுக்கு உயிர்த்தெழுதலும் உண்டாகும். இப்படி அவருடைய உபதேசத்தில் முடிவு பரியந்தம் நிலைத்திருப்பவர்கள் தான் ரட்சிக்கப்படுவார்கள்னு வேதம் சொல்லுது. தேவன் மாம்சத்தில் இயேசு எனும் நாமத்தில் வந்ததே அவருடைய வசனத்தின் மூலம் விசுவாசம், அன்பு, பரிசுத்தம், ஜீவன் போன்ற உன்னதமான ஆசீர்வாதத்தை கொடுக்க தான். இந்த வாசல் வழியாக உட்பிரவேசித்தாதான் ரட்சிப்பு என்று யோவான் பத்து ஒன்பது சொல்கிறது. இந்த இடுக்கமான வாசலை கண்டுபிடிக்கிறவர்களே சிலர் என்று வேதம் சொல்கிறது. ஒருவன் உங்களிடத்தில் வந்து Christ வின் உபதேசத்தை கொண்டு வராமல் இருந்தால் அவனை வீட்டிற்குள் ஏற்றாமலும் அவனுக்கு வாழ்த்துதல் சொல்லாமலும் இருங்கள் என்று ரெண்டு யோவான் ஒன்று ஒன்பது பத்து சொல்கிறது. இப்படி உன்னதமான ரட்சிப்பை கொடுக்க வந்த இயேசுவையும் அவருடைய வசனத்தையும் விட்டுவிட்டு மாம்சப்பா மாம்சமான நியாயப்பிரமாணத்துக்கு நீங்கள் கீழ்ப்படிவது என்ன? உன்னதமான ஆசீர்வாதத்தை விட்டுவிட்டு உலக ஆசீர்வாதத்திற்காக நீங்கள் கட்டிட சபைக்கு போகிறது என்ன? புதிய ரசமான புதிய கட்டளையான ராஜ்யத்தின் சுவிசேஷமான இயேசுவின் வசனத்தை விட்டுவிட்டு நியாயப்பிரமாண சாபத்திற்குள் நீங்கள் நுழைவதென்ன? ஆதி அப்போஸ்தலர்கள் உபதேசித்தது இயேசுவின் மலைப்பிரசங்கமான மத்தேயு ஐந்து ஆறு ஏழு அதிகாரத்தில் உள்ள வசனங்கள் அல்லவா? இந்த வசனம் அல்லவா உங்களுக்கு ரட்சிப்பை கொடுக்கும்?